ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான சுவையான ஒரு இட்லிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்னி செஞ்சிடலாம். இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஒரு கடாயில் ஆயில் விட்டு 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திருக்கேங்க. இது நல்லா வதங்கணும். இது கூடயே ஒரு கட்டை பூண்டு, ஒரு அரை மூடி தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணது, ஒரு தக்காளி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து இதையெல்லாம் நல்லா வதக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. உண்மையிலுமே இந்த சட்னி இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. சளி இருமல் எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு ரெசிபிங்க. நல்லா வதங்கட்டுங்க. எப்போவுமே சட்னி செய்யும்போது நம்ம வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சட்னி ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டக்கு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சட்னி. இன்னும் நல்லா வதங்கணும். நம்மளுக்கு காலையில் எழுந்திரிச்சா இட்லி தோசைக்கு என்ன சட்னி அரைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தலைவலியாக இருக்குங்க. அந்த மாதிரி டைம் இந்த சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துடணும் வெங்காய தக்காளி எல்லாமே. இப்போ இது கூடயே ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். நெல்லிக்காய் சைஸ்லேயே சின்ன சைஸாக கொஞ்சோண்டு புளி சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இந்த சட்னி வயிற்று பிரச்சனை இருக்கிறவங்க, சளி இருமல் தொல்லை இருக்கிறவங்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இப்போ வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து ஒரு வதக்கு மட்டும் வதக்கலாங்க. இப்போ இது கூடயே ஒரு 10-15 கற்பூரவள்ளி தலையை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒரு வதக்கு வதக்கலாம். இது கற்பூரவள்ளி தழை வந்து ரொம்ப வதக்கக்கூடாது, லேசாக வதக்குனாவே அந்த ஹீட்டுக்கே அது வதங்கிரும். பாருங்கள், அந்த தலை சோர்ந்து வந்தால் போதுங்க, ரொம்ப வதக்கக்கூடாது. இப்போ இது கூடயே ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை சேர்த்தி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாங்க. எப்போவுமே இந்த மாதிரி சட்னியெல்லாம் நல்லா ஆற வச்சு தாங்க அரைக்கணும். இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
இப்போ ஆற வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்தி ஒரு அரை அரைச்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நாங்கள் இட்லிக்கு தாங்க சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையிலுமே. காய்ச்சல் வந்தவங்கெல்லாம் வாய் வந்து கசந்து இருக்குங்க, எதுவுமே சாப்பிட முடியாது. அந்த மாதிரி டைமில் இது செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.